ஒரு அரசியலற்ற கூட்டத்தினால என்ன நடந்துடக்கூடாதுன்னு நம்ம பயந்துகிட்டே இருந்தோமோ அது நிகழ்த்தி காமிச்சிருச்சு தவெக. ஒவ்வொரு தடவையும் அரசியலற்ற கூட்டம்னு நாங்க அழுத்தி அழுத்தி சொன்னதுக்கு காரணம் இதுதான். எதுக்காக அங்க எல்லாரும் கூடுறோம் அப்படின்னு தெரியாம கூடுறோம்ல, அது என்ன விளைவை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கான எடுத்துக்காட்டு இந்த கூட்டம் தான். தமிழ்நாட்டுல எல்லாம் இப்படி நடக்குமா அப்படின்னு அசால்ட்டா இருந்துட்டோம் திரையில இருக்கிறவங்கள அப்படின்னு. அன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல ஒரு சாமியார் வந்துட்டு போன கூட்டத்துல நூறு பேர் மரணம். அது பெரிய பொதுக்கூட்டம், பெரிய கிரௌடு, பெரிய ஏரியாவும் கூட. அதுலயே நூறு பேர் மரணம். காரணம் ஒண்ணும் இல்லைங்க, ஒரு ஃபேனு அந்த ஹீரோவை பார்க்கணும், அந்த சாமியார பார்க்கணும், அவ்வளவுதான். நேத்து கூட ரெண்டு பேரும் போன் பண்ணி விஜய் எப்படி சென்னைக்கு கிளம்பி போலாம், நேரா அவர் ஹாஸ்பிட்டல் தானே வந்திருக்கணும்னு கேக்குறாங்க. அவரு சென்னைக்கு போனதுதான் சரின்னு தான் நான் நினைக்கிறேன். ஒருவேளை அவர் ஹாஸ்பிட்டல் வந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தற்குறிக இல்ல இந்த ரசிக கூட்டங்க அவரை பாக்குறதுக்காக ஹாஸ்பிட்டலையே நிறைஞ்சு மறுபடியும் ஹாஸ்பிட்டல்ல பத்து பேத்த அட்மிட் பண்ணாலும் பண்ணிருப்பாங்க. அந்த சின்ன இடத்துல நூறு பேத்த கொன்னாலும் கொண்டிருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே புரிய மாட்டேங்குது. யார் இந்த விஜய்னு ஒரே ஒரு தடவை எல்லாரும் யோசிச்சு பாருங்களேன். நீ எப்படியோ அப்படித்தானே அவரும். உன் வீட்டுல ஒரு வேளை சாப்பாடு ஆகுது அப்படின்னா அதுக்கு நீதான் காரணம். விஜய் வீட்டுல ஒரு வேளை சாப்பாடு ஆகுறதுக்கும் நீதான் காரணம். உன்னால பொழைச்சுக்கிட்டு இருந்த ஒரு கூத்தாடி பையன், ஏன் கூத்தாடின்னு சொல்றேன்னா இனி இவங்களை கூத்தாடின்னு சொல்றதுதான் சரி, அது யாரா இருந்தாலும். ஏன்னா கூத்தாடிகளுக்கு அரசியல் அறிவே இருக்காது. இந்த முட்டா பசங்க நம்மள பாக்கறதுக்கு கூடுறாங்களேன்னு மூஞ்சிய மறைச்சிட்டு போறவங்க. நீ என்ன பாக்கணும்னு நினைச்சேன்னா பணம் கொடுத்து வந்து என்ன திரையில பாரு, தரையில நீ என்ன ஃப்ரீயா பாத்துடவே முடியாது. இந்த கூத்தாடிங்கெல்லாம் நகை கடையை திறங்க திறந்து வைக்க வருவாங்க, எந்த ரசிகனோட வீட்டுக்கும் போக மாட்டாங்க. ஆனா இந்த தற்குறிக சக மனுஷனை மிதிச்சிட்டு இருக்கோன்னு கூட தெரியாம எட்டி அவனை பாத்துட்டு இருக்காங்க. அட நாங்க சொல்றதெல்லாம் கூட விட்டுருங்க, விஜய் உங்க தலைவரே சொன்னாரல்ல குழந்தைங்களை எல்லாம் கூட்டிட்டு வராதீங்கன்னு. இத்தனை பேத்தோட மரணத்துக்கு காரணம் கூட்ட நெரிசலா அப்படின்னு கேட்டா இல்லைங்க. விஜய் வந்த எந்த இடத்துல கூட்ட நெரிசல் இல்லைன்னு சொல்லுங்க. முழுக்க முழுக்க விஜயோட கேர்லெஸ்னஸ் தான் காரணம். நாலு மணி நேரம் லேட்டா வந்திருக்காருல, அந்த நாலு மணி நேரம் என்னவா மாறி இருக்கு தெரியுமா? காத்திருந்த கூட்டத்துக்கு தண்ணி இல்ல, சாப்பாடு இல்ல, சரியான நிழல் கூட இல்ல. நாமக்கல் கூட்டத்தையும் இந்த கரூர் கூட்டத்தையும் ஒப்பிட்டு பாருங்க, ரெண்டுமே போர்க்களம் மாதிரி தான் இருக்கு. நாமக்கல்ல அவங்க சாகாம போனதுக்கு காரணம் நாலு மணி நேரத்துல எப்படியோ அவன் தப்பிச்சு போயிட்டான். கரூர்ல ஏழு மணி நேரத்துக்கு மேல ஆனனால யாருனாலையும் அங்க நிக்க முடியல. நாங்க தான் படிச்சு படிச்சு சொன்னோமே, விஜய பார்க்க போறவங்க தண்ணி எடுத்துட்டு போங்க, சாப்பிட்டு போங்கன்னு சொன்னோமா இல்லையா? ஒரு குழந்தை ஒண்ணு பேசியிருக்குங்க, இதை என்ன சொல்றதுன்னு தெரியல, நான் ஆடியோ மட்டும் தான் போட முடியும், பாத்துக்கோங்க.
பார்க்க பாத்துருவேண்ணா. நான் செத்தா கூட கண்டிப்பா நான் எங்க அண்ணனை பாத்துட்டு தான் சாவேன்.
செத்தா கூட எங்க அண்ணனை பார்த்துட்டு தான் சாவேன். படிக்கிற புள்ளதாங்க, ரொம்ப சின்ன பொண்ணுதான். அந்த புள்ள சொன்ன வார்த்தையோட சீரியஸ்னஸ் தெரியாம தான் சொல்லியிருக்கு. ஏன்னா விஜய எங்களுக்கு அவ்வளவு பிடிக்கும். எதுக்குமா, ஏன் பிடிக்கும்னு சொல்லு. சினிமால அவரு சண்டை போடுறாரே அதனாலயா? சினிமால அவரு கத்தி கத்தி டயலாக் பேசுறாரே அதனாலயா? சினிமால பயங்கரமா டான்ஸ் ஆடுறாரே அதனாலயா? இல்ல நான் சரியான ஆட்சியை தான் கொடுக்க போறேன்னு சொல்றாரு அதனாலயா? பிளாக்ல டிக்கெட் வித்து அது மூலியமா வர காசுல சம்பளம் வாங்குற ஒருத்தன் எப்படி நல்ல ஆட்சியை நடத்த முடியும்? ஒன்றரை கோடி வரி ஏப்பு, விஜய் மேல கேஸ் இருக்கு. என்னவா இருந்தா என்னங்க, எனக்கு விஜய பாக்கணும். அன்புள்ள ரசிகர் கூட்டங்களே, மறுபடியும் சொல்றோம், விஜய் ஆரம்பிச்சிருக்கிறது அரசியல் கட்சி. இங்க நடந்துட்டு இருக்கிறது மக்களாட்சி. மக்களாட்சியில மக்கள் தான் எஜமானர்கள். ஆனா எஜமானர்கள்லாம் சேர்ந்து ஒரு வேலைக்காரனை பாக்குறதுக்கு, மக்களாட்சி தத்துவத்தின் படி சொல்றேன், இன்னும் வேலைக்காரனாவே ஆகல. என்ன வேலைக்காரனா ஏத்துக்குவீங்களான்னு தான் கேட்க வரான். விஜய் மேல எந்த தப்பும் இல்லைங்க. ஏன்னா விஜயோட விருப்பமே இப்படிப்பட்ட ஒரு கூட்டம் தேவை அப்படிங்கிறது மட்டும்தான். ஆனா இப்படிப்பட்ட கூட்டத்துக்கு விஜய் தேவையான்னு கேட்டா இல்ல, விஜய பார்த்தா மட்டும் போதும். விஜய் என்ன சொல்றாரு, எது என்ன பேசுறாரு, இத பத்தி கேக்குறதுக்கு யாருமே தயாரா இல்ல. அப்படி என்ன விஜய் மாசோட தாஸ் கேபிட்டல பத்தி பேச போறாரா, இல்ல உழைப்பு சுரண்டல பத்தி ஏதாவது பேச போறாரா? அவருக்கு கொடுத்த அசைன்மெண்ட் படி திமுக ஆட்சியை திட்டு, இல்லைன்னா உன் மேல கேச போட்டு உள்ள வச்சிருவோம். அந்த கட்சியில இருக்கிற ஒரு ஆளுக்காவது கல அரசியல் தெரியுமா? நேத்து நடந்தது தாவேகாவினுடைய ரேலி. அதுக்கு அவங்க அனுமதி கேட்டு லெட்டர் கொடுத்திருப்பாங்கல்ல, அந்த லெட்டரை பாத்தீங்களா? அவ அந்த லெட்டர்ல கொடுத்த டைமிங்கும் இவர் வந்த டைமிங்கும் பாத்துக்கோங்க. எத்தனை பேர் அங்க கூடுவாங்கன்னு இவங்க லெட்டர் கொடுத்திருக்காங்கிறதையும் பாத்துக்கோங்க. யாருக்குமே எத்தனை பேர் வருவாங்கன்னெல்லாம் தெரியாது. எத்தனை பேர் வந்தாலும் தலைவர் வருவாருங்கிறது மட்டும் நல்லா தெரியும். சரி, தலைவர் எதுக்கு வராரு அப்படின்னு கேட்டா தெரியாது, அது தலைவருக்கே தெரியாது. நேத்து ஒரு பொண்ணு பேசுச்சு, பேரிகேட் எல்லாம் போடவே இல்ல, சரியா இல்ல, கயிறாவது கட்டி விட்டுருக்கணும் அப்படின்னு. விஜய் வந்த எல்லா இடத்துலயும் பேரிகேட்டை உடைச்சது யாருன்னு கொஞ்சம் சொல்லுமா? விஜய் போற எல்லா இடத்துலயும் பேரிகேட்டுக்கு தான் முதல் ஆபத்து. நாங்க படிச்சு படிச்சு சொல்லிக்கிட்டே இருக்கோம், அது வெறும் பேரிகேட் கிடையாது, அது உங்களை காப்பாத்துற தடுப்பு. காவல்துறையில விஜய் கொடுத்த லெட்டர் என்ன தெரியுமா? எனக்கு பாதுகாப்பு கொடுங்க. விஜய் வர வண்டியில யாராவது ஒருத்தங்க ஏறிட முடியுமா? அந்த கிரீஸ் தடவன அன்னைக்காவது உங்களுக்கு அறிவு வந்திருக்கணும், அப்பவும் வரல. செத்தாலும் எங்க அண்ணனை பார்த்துட்டு தான் சாவேன்னு சொல்ற இந்த ஒப்புதல் வாக்குமூலத்தை என்ன சொல்றதுன்னே தெரியலைங்க. இந்த வார்த்தை விஜய்க்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வார்த்தை எல்லா சேனல்ஸ்க்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த வார்த்தை அந்த குழந்தைக்கும் பிடிச்சிருந்திருக்கு. ஒழுங்கா படிச்சிருந்தா ஒருவேளை இந்த குழந்தைக்கு அந்த வார்த்தை பிடிக்காம இருந்திருக்குமோ? கல்வியில் சிறந்த tamilnadu, கல்வியில் மேம்பட்ட tamilnadu எவ்வளவு பெரிய தலைகுனிவை ஏற்படுத்தி இருக்குன்னு பாருங்க. அரசியல்னா என்ன அப்படிங்கறத நேற்று இரவு முதல்வர் காமிச்சாரு. அரசியல்ல பெரிய அனுபவம் இல்லைனாலும் நம்ம எடப்பாடி பழனிசாமி அவரோட வேலையை அவர் கரெக்டா பார்த்தாரு. போங்க, போய் பொதுமக்கள் கூட நில்லுங்க, அது நம்ம கடமை. பொதுமக்களை விட்டு தனியா தள்ளி உயரமாவே நின்னுட்டு இருக்கிற விஜய்க்கு என்ன நடந்துச்சுன்னு கூட யோசிக்க முடியாது. அந்த கடைசி முடிக்க போற நிமிஷத்துல தண்ணிய கூட வர்றது நம்ம ஆம்புலன்ஸா அப்படின்னு எல்லாம் கேட்க தெரிஞ்ச விஜய்க்கு வந்திருக்கிற அத்தனை பேரும் எங்க சாப்பிடுவாங்க, எங்க பாத்ரூம் போவாங்க, எங்க தண்ணி கொடுப்பாங்கன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. வெறும் ஒன்பது நிமிஷ பேச்சு. அந்த ஒன்பது நிமிஷ பேச்சுல நீங்க என்ன சாதிச்சிட்டீங்க? முப்பத்தொன்பது பேத்தோட மரணத்தை தவிர பலி எண்ணிக்கை உயரலாம்னு கூட சொல்றாங்க. விஜய் ஒரு நடிகனா விட்டுருங்க, ஒரு அரசியல் கட்சி தலைவரா உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசுறேன். உண்மையாலுமே நீங்க அரசியல்ல நின்னு ஜெயிச்சு மக்களுக்கு சேவை பண்ணுங்கிற எண்ணம் இருந்துச்சுன்னா போங்க, போய் போலீஸ் ஸ்டேஷன்ல சரண்டர் ஆகுங்க. இந்த தவறு கொலைகளுக்கும் நான் தான் பொறுப்பு அப்படின்னு ஒரு தலைவரா தார்மீக பொறுப்பேத்துக்கோங்க. அரசியல் என்பது தார்மீக பொறுப்பு தான். நீ மொத மொத அரசியல் பாடம் படிக்கிறதுக்கு நாற்பது உயிர் போகணுமா அப்படின்னு தான் கோவமா கேட்க தோணுது. இல்ல நான் இதுக்கு பொறுப்பாக முடியாது, நான் பொறுப்பு இல்ல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இனிமே தயவு செய்து ரோட்டுக்கு இறங்காதீங்க. நீங்க ஜெயிச்சு என்ன கிழிக்க போறீங்கிறத அப்புறமா பாத்துக்கலாம். முதல்ல மனுஷனா நடந்துக்க முயற்சி பண்ணுங்க. இறந்து போன அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கல்கள். உயிருக்கு போராடி கொண்டிருப்பவர்கள் எல்லாரும் உயிர் பெற்று வர மருத்துவத்தை நம்புவோம்.